மாதா தொலைக்காட்சியின் அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு புதிய புத்தகத்தோடு puthagampesugirathu நிகழ்ச்சி வழியாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்று நம்மோடு இணைந்திருக்கக்கூடியவர் அருள் முனைவர் குமார் ராஜா அவர்கள், தூத்துக்குடி மறைமாவட்ட அருட்பணியாளர் அவர்கள். தந்தை அவர்களை மாதா தொலைக்காட்சியின் சார்பாக அன்போடு வருக என வரவேற்கிறேன். வணக்கம் ஃபாதர்.
மாதா தொலைக்காட்சி நேயர்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
அருள் முனைவர் குமார் ராஜா அவர்கள் நமது தொலைக்காட்சிக்கு புதியவர் அல்ல, அதிக அறிமுகம் தேவையில்லை என்றாலும் கூட தந்தை அவர்களுடைய இரண்டு முக்கிய பணிகளை இப்பொழுது நாம் சொல்ல வேண்டும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு யூபிலியின் தயாரிப்பு ஆண்டாக இருக்கிற வேளையிலே இந்த யூபிலியை குறித்த சிறப்பான தயாரிப்புகளை செய்வதற்கென்றே ஓராண்டு தன்னுடைய பங்கு பணியிலிருந்து ஓய்வு பெற்று இலவசமாக பங்குகளுக்கு சென்று யூபிலி தயாரிப்புகளை செய்து வந்திருக்கிறார்கள். அதுபோல நம் வாழ்வு இதழிலும் இந்த யூபிலி குறித்த தகவல்களை கட்டுரையாக, தொடர் கட்டுரையாக எழுதி கொண்டு வந்திருக்கிறார்கள். அந்த வகையிலே அருள்முனைவர் குமார் ராஜா அவர்களுடைய அருள்பணி என்பது இந்த திரு அவைக்கு ஒரு பயனுள்ள பணியாக இருந்து கொண்டிருக்கிறது. ஆகவே மீண்டும் ஒரு முறையாக தந்தை அவர்களை உங்கள் சார்பாக அன்போடு வரவேற்கிறேன். விவிலியத்திலே இயேசுவுக்கு முன்னோடிகளாக பல நபர்களை கேள்விப்பட்டிருக்கிறோம், வாசிக்கிறோம். திரு அவை தந்தையர்கள் என்றும் பல புனிதர்களை நாம் அழைக்கின்றோம், அன்போடு அழைக்கின்றோம், அவர்கள் இந்த திருச்சபைக்கு செய்திருக்கக்கூடிய அளப்பரிய பணிகளுக்காக. என்னதான் நமது சமூகம் தாயை மகிமைப்படுத்தினாலும் கூட விவிலிய முன்னோடி தாய்மார்கள் யார் என்பதை அதிகமாக நாம் சிந்தித்ததில்லை. ஆனால் இந்த மரியன்னையின் முன்னோடிகள் என்கிற உங்களுடைய புத்தகம் முன்னோடி தாய்மார்களை, விவிலிய தாய்மார்களை நமக்கு விளக்கி சொல்லுகிறது என்று சொல்லலாம். முழுக்க முழுக்க விவிலிய பின்னணியில் வந்திருக்கக்கூடிய இந்த புத்தகத்தை உங்களோடு சேர்ந்து வாசிக்க நாங்களும் ஆவலோடு இருக்கிறோம். மொத்தம் இருபத்தி ஐந்து தலைப்புகளை கொண்ட இந்த புத்தகத்தை வெளியிட்டிருப்பவர்கள் நாகர்கோவிலைச் சேர்ந்த கோட்டாறு மறைமாவட்டத்தைச் சேர்ந்த அசிசி பதிப்பகத்தார். நூத்தி நான்கு பக்கங்களை கொண்டு இந்த புத்தகம் வந்திருக்கிறது. இதன் விலை ரூபாய் எழுபது. புத்தகம் தேவைப்படுபவர்கள் தந்தையை நேரடியாகவோ அல்லது மதுரை சதங்கை கலை மையம் வழியாகவோ பெற்றுக்கொள்ளலாம். தந்தையவர்களே, மரியன்னையின் முன்னோடிகள் என்று இந்த புத்தகத்தை எழுத தூண்டியது எது? எப்படி இந்த சிந்தனை உருவானது?
நான் ஐந்து ஆண்டுகள் தூத்துக்குடி புனித பனிமையன்னை பசிலிக்காவில் அதிபராக பங்கு தந்தையாக பணியாற்றினேன். அந்த சமயத்தில் ஐந்து மரியன்னை நூல்களை வெளியிடுகிற பேற்றினை ஆண்டவர் எனக்கு கொடுத்தார். அதில் ஐந்தாவது நூல் தான் இந்த மரியன்னையின் முன்னோடிகள். பொதுவாக நமக்கு தெரியும், புனித எரோனிமு சொல்லியிருக்கிறார், மறைநூலை அறியாதவர் கிறிஸ்துவை அறியாதவர் என்று. அதை சற்று மாற்றி மறைநூலை அறியாதவர் மரியாவை அறியாதவர் என்று நாம் சொல்லலாம். காரணம், அன்னை மரியா மீட்பின் வரலாற்றில் முக்கியமான ஒரு பங்கு வகிக்கக்கூடியவர். அவருக்கு பழைய ஏற்பாட்டில் பல ஆயத்தங்கள் செய்யப்பட்டிருக்கின்றன. கடவுள் பல மனிதர்கள் வழியாக அன்னை மரியாவை பற்றிய செய்திகளை வெளிப்படுத்தி இருக்கிறார். அதை இந்த அறிமுகத்தில் நான் சொல்லியிருக்கிறேன். இயேசுவுக்கு அடுத்தபடியாக அன்னை மரியாவுக்கு பழைய ஏற்பாட்டில் ஏராளமான முன்னோடிகளை காண்கிறோம். அந்த இருபத்தைந்து முன்னோடிகள், அதில் இருபது பேர் பழைய ஏற்பாட்டு பெண்கள், அதன் பிறகு மனிதர்கள் அல்லாத மூன்று பெண்கள், அதன் பிறகு புதிய உடன்படிக்கையின் பேழை, இதர முன்னடையாளம் என்று இருபத்தைந்து முன்னோடிகளை இந்த நூலில் நான் எழுதியிருக்கிறேன். இந்த முன்னோடிகள் எல்லாம் இறை திட்டத்தின்படியே வாழ்ந்து மீட்பின் வரலாற்றில் தங்களின் பங்களிப்பை நிறைவாக ஆற்றியுள்ளனர். பழைய ஏற்பாட்டை கூர்ந்து ஆய்வு செய்தால் அந்நூலின் புகழ்பெற்ற பெண்டிர் அனைவருமே ஏதோ ஒரு விதத்தில் அன்னை மரியாவின் முன்னோடியாக செயல்பட்டிருக்கின்றனர் என்பதை அறிந்து வியக்கிறோம். உண்மையில் அதுவே கடவுளின் திட்டம் என்பதை உணரும்போது நம் வியப்பு உயர்கிறது, நம் மனம் ஆண்டவரை போற்றுகிறது என்று இந்த நூலின் அறிமுகத்தில் நான் எழுதியிருக்கிறேன். ஆகவே அன்னை மரியாவை நாம் தனிப்பட்ட முறையில் நாம் பார்க்காமல் மீட்பின் வரலாற்றில் பார்க்க வேண்டும். மீட்பின் வரலாறு பழைய ஏற்பாட்டிலிருந்து தொடங்குகிறது, ஏவாளிலிருந்து தொடங்குகிறது. ஆகவே இந்த நூலினுடைய முதல் முன்னோடியே முதல் பெண்ணான ஏவாள் தான். எனவே தான் திருமறை தந்தையர், குறிப்பாக புனித ஐரனேயு, அன்னை மரியாவை புதிய ஏவாள் என்று அழைத்தார். இயேசு புதிய ஆதாமாகவும் அன்னை மரியா புதிய ஏவாளாகவும் இருக்கிறார். அதே போலவே ஆபிரகாமின் மனைவி சாரா, ஈசாக்கின் மனைவி ரெபேக்கா, யாக்கோபின் மனைவி ராகேல் என்று பழைய ஏற்பாட்டின் புகழ்பெற்ற பெண்கள் அனைவருமே ஏதோ ஒரு விதத்தில் அன்னை மரியாவுடைய முன்னோடியாக இருக்கிறார்கள். இதை சொல்லும்போது ஒரு சிறிய டிஸ்க்ளைமர் அதையும் நான் சொல்ல வேண்டும். என்னவென்றால், பெண்களில் மாதரசி அன்னை மரியா. ஆகவே எந்த பெண்ணையும் அன்னை மரியாவுக்கு நாம் ஒப்பிட முடியாது, ஒப்பிடவும் கூடாது. ஆனால் ஏதோ ஒரு விதத்தில் அவர்கள் ஒரு முன்னோடியாக இருந்திருக்கிறார்கள். அந்த முன்னோடி என்கிற அந்த கான்செப்ட், அந்த புரிதலை நாம் சற்று சிந்திக்க வேண்டும். காரணம், இயேசு தன்னுடைய முன்னோடிகளாக சிலர் சொல்லியிருக்கிறார். அதையும் இந்த நூலின் அறிமுகத்தில் நான் சொல்லியிருக்கிறேன். எடுத்துக்காட்டாக யோனாவை தன்னுடைய முன்னோடியாக இயேசு அறிவித்தார், சாலமோனை முன்னோடியாக அறிவித்தார், எருசலேம் கோவிலை முன்னோடியாக அறிவித்தார், ஏன் பாம்பை கூட முன்னோடியாக இயேசு அறிவித்தார். பாலைநிலத்தில் மோசே பாம்பை உயர்த்தியது போல மானிட மகனும் உயர்த்தப்பட வேண்டும் என்று சொல்வதன் வழியாக இந்த பாம்பு இயேசுவுக்கு ஒரு முன் அடையாளமாக இருக்கிறது. உண்மையிலேயே விவிலியத்தில் பாம்பை நேர்மறையாக பார்த்த ஒரே மனிதர் இயேசு தான். மற்ற எல்லா பகுதிகளும் பாம்பை எதிர்மறையாகத்தான் பார்க்கின்றன. இயேசு மட்டும்தான் பாம்பை தனக்கு ஒரு முன்னோடியாக காட்டினார். அது மட்டும் இல்லை, நீங்கள் பாம்புகளைப் போல விவேகம் உள்ளவர்களாக இருங்கள், புறாக்களைப் போல் கபடற்றவர்களாக என்று பாம்பினுடைய அந்த நேர்மறை பகுதியையும் இயேசுடைய பார்வை பார்த்தது. ஆகவே அன்னை மரியாவையும் அதே போலவே திருமறை தந்தையர்கள், திருமறையின் வரலாற்று ஆய்வாளர்கள், விவிலிய அறிஞர்கள், புனிதர்கள் பழைய ஏற்பாட்டை ஆய்வு செய்து ஒவ்வொரு பழைய ஏற்பாட்டின் மாபெரும் பெண்மணியின் பின்னாலும் அன்னை மரியாவுடைய ஒரு சாயல் இருப்பதாக பார்த்திருக்கிறார்கள். அதைத்தான் விளக்கமாக இந்த நூலில் நான் பதிவு செய்திருக்கிறேன். இவை எல்லாமே என்னுடைய சொந்த கருத்துக்கள் அல்ல, மாறாக விவிலிய தந்தையர்களுடைய ஆய்வுகளை தொகுத்து நான் போட்டிருக்கிறேன். என்னுடைய ஒரு சில இன்சைட்ஸ் அவற்றையும் நான் இந்த நூலில் இணைத்திருக்கிறேன்.
நிச்சயமாக இதை வா தலைப்புகளை வாசிக்கின்ற பொழுதே இது விவிலிய பின்னணி உள்ள ஒரு புத்தகம் என்பது மிகச்சிறப்பாக தெரிகிறது. இருபத்தி ஐந்து தலைப்புகளை உள்ளடக்கிய இந்த புத்தகம் உங்களுடைய இருபத்தி ஐந்தாவது படைப்பு என்று நினைக்கின்றேன்.
ஆமாம்,
ஆக அதுக்காக சிறப்பான வாழ்த்துக்களும் தந்தையே.
நன்றி.
இதில் ஆபிரகாம் நம்பிக்கையின் தந்தை என்பது எல்லோருக்கும் தெரியும். ஆபிரகாமின் மனைவி சாராள் மரியன்னைக்கு முன்னோடியாக இருக்கிறார் என்று சொல்லியிருக்கிறீர்கள். அந்த விவிலிய பின்னணியை இறை மக்களுக்கு விளக்கிச் சொல்லுங்கள்.
ஆபிரகாமின் மனைவி சாராவையும் அன்னை மரியாவையும் ஒப்பிட்டு திருமறை தந்தையர்கள் குறைந்தது ஐந்து ஒப்பீடுகளை சொல்லுகிறார்கள். அவை என்னவென்றால், மீட்பு திட்டத்தில் பங்கு. எப்படி ஆபிரகாமுடைய நம்பிக்கையில் ஆபிரகாமுடைய மனைவி சாரா பங்கு கொண்டாரோ அதே போலவே அன்னை மரியாவுக்கும் மீட்பின் திட்டத்தில் பங்கு இருக்கிறது. இரண்டாவதாக கடவுளுடைய இரக்க பார்வை. தொடக்கம் இருபத்தி ஒன்றுல வாசிக்கிறோம், ஆண்டவர் தாம் கூறியிருந்தபடியே சாராவை கண்ணோக்கினார். அதே போலவே மரியாவின் பாடலில் மாதா சொல்றாங்க, அவர் தம் அடிமையின் தாழ்நிலையை கண்ணோக்கினார். ஆகவே இந்த இரண்டு பெண்களுமே கடவுளால் பரிவோடு பார்க்கப்பட்டார்கள். இருவரும் நம்பிக்கை நிறைந்தவர்கள். மரியாவுடைய நம்பிக்கையை எலிசபெத்து பாராட்டுகிறார். ஆண்டவர் உமக்கு சொன்னவை நிறைவேறும் என்று நம்பிய நீர் பேறு பெற்றவர். இருவரும் கீழ்ப்படிந்தார்கள். சாராவும் கீழ்ப்படிந்தார். சாரா ஆபிரகாமை தலைவர் என்று அழைத்து அவருக்கு கீழ்ப்படிந்திருந்தார் என்று ஒன்று பேதுரு மூணு ஆறுல நாம் வாசிக்கிறோம். இருவரும் வியத்தகு முறையில் குழந்தை பெற்றார்கள் என்பது கூட ஒரு வியப்பான ஒரு ஒற்றுமை தான். ஏன்னா அவங்களுக்கு ரொம்ப வயசாயிட்டு. சாராவுடைய கருப்பை செத்தவை போல் ஆற்றலற்று போய்விட்டதை எண்ணி பார்த்தபோது கூட அவர் நம்பிக்கையில் உறுதி தளரவில்லை.
என்று ஆபிரகாம் சாரா இருவருடைய நம்பிக்கை ரோமியர் திருமடலில் பாராட்டப்படுகிறது. ஆகவே மரியாவும் வியத்தகு முறையில் ஒரு கன்னியாக இருந்து குழந்தையை பெற்றெடுத்தார். மேற்கண்ட ஒப்பீடுகள் ஆபிரகாமின் மனைவி சாராவை ஆண்டவர் இயேசுவின் தாயான மரியாவின் முன்னோடியாக காட்டுகிறது. இதுவும் ஒரு கடவுளுடைய வியத்தகு திட்டம் என்று திருமறை தந்தையர்கள் சொல்லியிருக்கிறாங்க.
நிச்சயமாக நம்பிக்கையோடு வாழக்கூடிய அத்தனை தாய்மார்களுக்கும் இந்த ஒப்பீடும் ஒரு மகிழ்ச்சியையும் நிறைவையும் நிச்சயமாக தரும். இந்த தலைப்புகளை வாசிக்கின்ற பொழுது அதிர்ச்சி அளிக்கக்கூடிய ஒரு தலைப்பையும் பார்க்க முடிந்தது. யூதாவின் மருமகள் தாமார். விவிலியத்திலே வாசிக்கின்ற பொழுது தாமாரை பற்றி நாம் நேர்மறையாக பார்ப்பதை விட சில எதிர்மறை கருத்துக்கள் தான் இருக்கிறது. ஆனால் அவர்களையும் மரியாளின் முன்னோடியாக காட்டியிருக்கிறீர்கள் இருபத்தி ஏழாவது பக்கத்திலே. அதை பற்றி கொஞ்சம் விளக்கமாக சொல்லுங்களேன்.
அந்த இயேசுடைய முன்னோடிகளுடைய பட்டியலை மத்தேயு தரும் பொழுது அதில் நான்கு பெண்களுடைய பெயரை சேர்க்கிறார்.
பெண்கள் பெயர்.
அதில் வந்து தாமாருடைய பெயரும் இருக்குது. அது நமக்கு ஏற்கனவே தெரிந்தது தான். ஆகவே யூதர்களுடைய பார்வையில் யூதாவின் மருமகள் தாமார் செய்தது மிகப்பெரிய ஒரு அறம் தவறிய செயல் என்று அந்த காலத்தில் கருதப்படவில்லை. ஆகவே நற்செயல் நினைச்சிருந்தா அந்த அவங்க பெயரை அவங்க தவிர்த்திருக்கலாம். ஆனால் தாமார் பெயரும் சேர்க்கப்பட்டிருக்கிறது. தாமாருக்கும் அன்னை மரியாவுக்கும் உள்ள ஒற்றுமைகள் நான்கு ஒற்றுமைகள் அப்படின்னு சொல்லி இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. ஒன்று வழிமரபு ஒற்றுமை, ரெண்டு பேரும் ஒரே வழிமரபில் வந்திருக்கிறாங்க. ரெண்டாவது இறை திட்டத்தின்படியே குழந்தை பேரு. ரெண்டு பேரும் துணிவும் இறை நம்பிக்கையும் மிக்கவர்கள். ஆகவே இந்த துணிவு எங்கிருந்து வந்தது என்றால் இறை நம்பிக்கையின் இருந்து வந்தது. அப்புறம் ரெண்டு பேருமே நற்சான்று பெற்றவர்கள். இறுதியில் தாமார் நேர்மையாளர் என சான்று பெறுகிறார், மரியாவும் பேறு பெற்றவர் என்று சான்று பெறுகிறார். தாமாரும் ஒரு அன்னை மரியாவுக்கு ஒரு முன்னோடியாக இருக்கிறார். ஏன்னா கடவுளுடைய திட்டத்தோடு அவர் ஒத்துழைத்தார்.
சில வேளைகளில் சில தவறுகளை சந்தித்துவிட்ட பெண்கள் அதை எதிர்கொள்ள முடியாமல் தங்கள் வாழ்வை அழித்துக் கொள்ளக்கூடிய சூழல் நம்முடைய சமூகத்தில் இருக்கிறது. இதை வாசிக்கின்ற பொழுது தவறுகளும் கூட இறை திட்டத்தில் ஒரு பகுதியாக இருக்கலாம், அதிலிருந்து மீண்டு எழ முடியும், நமக்கு ஒரு புதிய வாழ்வு இருக்கிறது என்கிற ஒரு நம்பிக்கை நிச்சயமாக எல்லோருக்குமே, குறிப்பாக பெண்களுக்கு இதன் மூலமாக கிடைக்கும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. மோசேயின் தாய், விவிலியத்தில் மோசேயின் தாய் அப்படின்னு தான் வாசிக்கிறோம். அவர்களுடைய பெயர் யோக்கபேது. அவரும் மரியாளுக்கு முன்னோடியாக இருந்திருக்கிறார் என்று அழகாக பதிவு செய்திருக்கிறீர்கள் முப்பத்தி ஓராம் பக்கத்தில். அதை குறித்தும் உங்களுடைய விளக்கத்தை சொல்லலாம்.
மோசேயை பற்றிய செய்தியை நாம் விடுதலை பயணத்தில் வாசிக்கும்போது மோசேயுடைய தாயுடைய பெயர் கொடுக்கப்படவில்லை. ஆனால் விடுதலை பயணம் ஆறு இருபதில் அம்ராம் தன் தந்தையின் சகோதரியாகிய யோக்கபேது என்பவளை தனக்கு மனைவியாக்கி கொண்டான். அவனுக்கு அவள் ஆரோன் மோசே என்பவர்களை பெற்றெடுத்தாள். ஆகவே இதிலிருந்து தான் நம்ம தெரிய வரும் யோகே யோக்கபேது அப்படிங்கிறது தான் மோசேயுடைய தாய். இது நிறைய பேருக்கு தெரியாத ஒரு சிறிய தகவல். இந்த யோக்கபேதுவை எபிரேயர் திருமடல் பாராட்டுகிறது. எபிரேயர் பதினொன்று இருபத்தி மூணுல நம்ம வாசிக்கிறோம், மூன்று மாதம் அவனை ஒளித்து வைத்திருந்தது நம்பிக்கையினால்தான் என்று எபிரேயர் திருமடல் இந்த நம்பிக்கையினால் நற்சான்று பெற்றவர்கள் பட்டியலில் இந்த மோசேயுடைய தாயும் அன்னை மரியாவுக்கு ஒரு முன்னோடி. எப்படி அப்படின்னா ரெண்டு பேருமே மீட்பருடைய அன்னை. ஏன்னா மோசே வந்து இயேசு வந்து புதிய மோசே என்று நாம் அழைக்கிறோம். அது ஏற்கனவே ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒன்று. இயேசு புதிய மோசே, புதிய உடன்படிக்கையை கொண்டு வந்தார், புதிய சட்டங்களை தந்தார். அப்புறம் ரெண்டு பேருமே குழந்தை பருவத்தில் இயேசுவை காப்பாற்றினார்கள். யோக்கபேது மோசேயை காப்பாற்றினார், அன்னை மரியா இயேசுவை காப்பாற்றி ஏரோது அரசனுடைய வாளிலிருந்து காப்பாற்றினார். அப்புறம் மூணு பேருமே குழந்தையை வளர்த்ததால் பாராட்டப்பட்டவர்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகவே மோசேயின் தாயான யோக்கபேது ஒரு பேறு பெற்ற பெண்ணாக மரியாவின் முன்னோடியாக நம்முன் உயர்ந்து நிற்கிறார் அப்படின்னு சொல்லி இதில் எழுதப்பட்டிருக்கு.
இன்றைக்கும் குழந்தைகளை வளர்க்கிற தாய்மார்கள் செய்யக்கூடிய தியாகங்கள் அது வெளியில் ரொம்ப பேசப்படுவதில்லை தான். அந்த குழந்தையை பாதுகாப்பாக வளர்ப்பதில் எத்தனை இரவுகள் உறக்கமில்லாமல் கழித்திருக்கிறார்கள். ஆக இந்த தாய்மார்களுக்கெல்லாம் இது ஒரு நம்பிக்கை ஊட்டுவது மட்டுமல்ல, அது ஒரு சமர்ப்பணமாகவே இந்த பகுதியானது நிச்சயமாக இருக்கிறது என்று சொல்லலாம். அடுத்த தலைப்பாக மரியாளை போல பழைய ஏற்பாட்டில் பெண்களுக்குள் பேறு பெற்றவள் என்று வாழ்த்தப்பட்டவர் சீசராவை கொன்ற யாவேல். நாற்பத்தி ஏழாவது பக்கத்திலே யாவேலை குறித்து எழுதியிருக்கிறீர்கள். அந்த பகுதியை பற்றி மக்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள்.
நீதித்தலைவர்கள் நூலில் ஐந்தாம் அதிகாரத்தில் ரெண்டு பெண்களை பார்க்குறோம். ஒன்று வந்து யாவேல், இன்னொன்று வந்து தெபோரா. ரெண்டு பேருமே அன்னை மரியாவுடைய முன்னோடிகள் என்று புகழப்படுபவர்கள். அதில் வந்து இந்த யாவேல் எப்படி அன்னை மரியாவுக்கு முன்னோடியாக இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னால், கேனியனான கெபேரின் மனைவி யாவேல், நீ பெண்களுள் பேறு பெற்றவள், கூடாரம் வாழ் பெண்களுள் நீ பேற்று பேறு பெற்றவள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. ஆகவே பெண்களுள் பேறு பெற்றவர் என்று அன்னை மரியா வாழ்த்தப்படுகிறார். இதே சொல்லாடலை பழைய ஏற்பாட்டில் பெறுகிற ஒரே பெண்மணி வந்து இந்த யாவேல் தான்.
யாவேல்.
பெண்களுள் பேறு பெற்றவர், பிளஸட் அமங் விமன் அப்படிங்கிற சிறப்பான அன்னை மரியாவுக்குரிய பெயரை பழைய ஏற்பாட்டு காலத்தில் இந்த யாவேல் பெற்றிருக்கிறார். அது மட்டும் இல்லை, அது இன்னும் கொஞ்சம் கூர்ந்து பார்த்து கூடாரம் வாழ் பெண்களுள் அப்படிங்கிற வரியையும் திருஅவை தந்தையர்கள் அதை கவனித்து அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, கூடாரம் வாழ்கிற பெண், கூடாரம் எதை குறிக்கிறது? வாக்கு மனுவானார் நம்மிடையே குடிகொண்டார், அவர் நம்மிடையே தன்னுடைய கூடாரத்தை அமைத்தார் அப்படிங்கிறதுக்கு போகிறாங்க. அந்த மரியா என்னும் கூடாரத்தில் வாழ்ந்த வாக்கு தான் இயேசு அப்படின்னு கனெக்ட் பண்ணுறாங்க. அந்த ஒப்பீடு, அந்த இணைத்து பார்த்தெல்லாம் நமக்கு வியப்பாக இருக்கிறது. ஆகவே கூடாரம் வாழ்கின்ற பெண் என்று இந்த யோவேலை அவர்கள் பாராட்டுறாங்க. ஆகவே அந்த வகையிலும் இந்த பேறு பெற்ற பெண்ணாக யாவேல் இருக்கிறார் என்பது ஒரு வியப்பான செய்தியாக இருக்கிறது.
அதுபோல ஏற்கனவே நீங்கள் சொல்லியிருக்கிறீர்கள், பாம்பின் தலையை நசுக்கும் அன்னை மரியாளில் ஒரு முன்னோடியாக இந்த யோவேலும் இருக்கிறார்கள். ஒரு சுத்தியலால் சீசராவின் நெற்றி பொட்டில் அடித்து அவரை கொன்றாள் என்கிற அந்த ஒரு வீர பெண்மணியாக நீங்கள் அதை அழகாக குறிப்பிட்டு காட்டியிருக்கிறீர்கள். அறுபத்தி ஓராம் பக்கத்திலே நாபாலின் மனைவி அபிகாயிலோடு அன்னை மரியாளை ஒப்பிட்டிருக்கிறீர்கள். அந்த ஒப்பீடு குறித்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளுங்கள்.
ஒரு ஏழு பண்புகள் சொல்லப்பட்டிருக்கின்றன. ஏன்னா இந்த அபிகாயிலுடைய கதையை நம்ம வாசித்தா நல்லாயிருக்கும். அபிகாயில் வந்து தன்னுடைய கணவர் நாபாலை தாவீது அரசருடைய கோபத்திலிருந்து காப்பாற்றுகிறார். ஆகவே தாவீது இந்த அபிகாயிலை வாழ்த்துகிறார்,
வாழ்த்துகிறார், பின்னாளில் மணந்து கொள்ளவும் செய்கிறார்.
மணந்து கொள்கிறார். ஆமாம். ஆகவே இந்த ஏழு விதமான ஒப்பீடுகளை பார்க்குறோம். ஆண்டவருடைய அடிமை என்று ரெண்டு பேருமே தாழ்த்தி கொள்கிறாங்க. ரெண்டு பேருமே தாவீதுடைய அரசியாக இருக்கிறார்கள். ரெண்டு பேருமே ஆசி வழங்கப்பட்டவர்களாக இருக்கிறாங்க. ரெண்டு பேருமே பாவத்திலிருந்து தடுக்கிறாங்க. அபிகாயில் தாவீது இரத்த பழி குற்றிலிருந்து தடுத்து காத்தது போல அன்னை மரியா நம்மை பாவத்திலிருந்து தடுத்து காக்கிறார். அப்புறம் விரைந்து செயல்படாதும் நல்ல ஒரு ஒரு சொல்லாடல் தான். ஏன்னா அன்னை மரியா விரைந்து போனா அப்படிங்கிற எப்படி நம்ம நிறைய மறைவுரைகளை பேசியிருக்கிறோம். இந்த அபிகாயிலும் விரைந்து அப்படின்னு சொல்லி எத்தனை இடத்துல சொல்லியிருக்கு பாருங்க. விரைந்து கழுதை மேல் ஏற்றினார், விரைவாக சந்திக்க வந்தார், விரைந்து சென்றார் அப்படின்னு மூன்று இடத்துல சொல்லப்பட்டிருக்குது. ஆகவே அன்னை மரியா எலிசபெத் அம்மாவை சந்திக்க விரைந்து சென்றார். இந்த அபிகாயிலும் விரைந்து செயல்படுகிற ஒரு பெண்மணியாக இருக்கிறார். நுண்ணறிவும் ஞானமும் நிறைந்தவராக இருக்கிறார். இந்த அபிகாயில் அன்னை மரியாவுக்கு ஒரு சிறந்த முன்னோடியாக இருக்கிறார் என்பதிலே ஐயமில்லை. அபிகாயிலை பற்றி நாம் வாசித்து தெரிந்து கொள்ள வேண்டும்.
நிச்சயமாக இது விவிலியத்தில் பல மாந்தர்கள் இன்னும் நம்மால் அறியப்படாத மாந்தர்களாகவே இருக்கிறார்கள். அந்த வகையிலே அபிகாயிலை இதை வாசிப்பவர்கள் நிச்சயமாக புரிந்து கொள்ள முடியும். நாம் விவிலியத்திலே சாமுவேல் புத்தகத்தையும் எடுத்து வாசிப்பதற்கு இது ஒரு தூண்டுகோலாகவும் இருக்கும் என்பதில் எந்த ஐயமும் இல்லை. அடுத்தபடியாக பதினேழாவது தலைப்பாக வெற்றி பெண் யூதித்து அவர்களோடு நீங்கள் மரியாவை ஒப்பிட்டு சொல்லியிருக்கிறீர்கள். எழுபதாவது பக்கத்திலே அந்த கட்டுரை இருக்கிறது.
ஆகஸ்ட் மாதம் ஐந்தாம் தேதி ஒவ்வொரு ஆண்டும் பனிமை அன்னை பெருவிழா கொண்டாடப்படுகிறது. அந்த நாளுக்குரிய திருவழிபாட்டில் பதிலுரை பாடலுடைய பல்லவி இதுதான். யூதித்து பதினஞ்சு ஒம்பது, நம் இனத்தாரின் உயர் பெருமை நீரே. அது வந்து யூதித்தை அவங்க எல்லாம் பாராட்டி சொன்ன ஒரு வார்த்தை தான், நம் இனத்தாரின் உயர் பெருமை நீரே. அதை சொல்லி மாதா திருநாளைக்கு மாதாவை நம்ம வாழ்த்துக்கிறோம். எட்டு ஒப்பீடுகள் தரப்பட்டிருக்கின்றன. ரெண்டு பேருமே கடவுளுக்கு அஞ்சி நடந்தவர்கள், யூத சட்டங்களை கடைபிடித்தவர்கள், தலைமுறை தோறும் பேறு பெற்றவர்கள். ஏன்னா யூதத்தினுள்ள நம்ம வாசிக்க போகிறோம், நான் செய்யப்போகும் செயல் நம் வழிமுறையினர் நடுவே தலைமுறை தலைமுறையாய் நினைவு கூறப்படும் அப்படின்னு சொல்லி யூதித்தே சொல்கிறாப்புல. ஆகவே அந்த வகையிலும் அவங்க அன்னை மரியாவுக்கு ஒரு முன்னோடியாக இருக்கிறாங்க. ரெண்டு பேருமே இறை திருவுளத்தை நிறைவேற்றினாங்க. நம் இனத்தாரின் உயர் பெருமை அப்படிங்கிற பெரு சிறப்பு ரெண்டு பேருக்குமே கிடைக்கிறது. அப்புறம் ரெண்டு பேருமே இறைப்புகழ் பாடல்கள் பாடுறாங்க. ரெண்டு பேருமே பெண்களுக்கு எடுத்துக்காட்டாக விளங்குகிறார்கள். ரெண்டு பேருமே நம்பிக்கையால் அருள் பெற்றவராக இருக்கிறார்கள். ஏன்னா ஊசியா யூதித்தை நோக்கி, மகளே, உலகில் உள்ள எல்லா பெண்களையும் விட நீ உன்னத கடவுளின் ஆசி பெற்றவள் அப்படி சொன்னோடனே நமக்கு மாதா ஞாபகம் வந்துடுது. கடவுளின் ஆற்றலை நினைவு கூறும் மாந்தரின் உள்ளத்திலிருந்து உனது நம்பிக்கை ஒருபோதும் நீங்காது. அதனால் இரவா புகழ் பெற கடவுள் உனக்கு அருள்வாராக, நலன்களால் உன்னை நிரப்புவாராக. அப்போ இந்த வார்த்தைகளெல்லாம் பார்க்கும்போது வாசிக்கும் போதே நமக்கு அன்னை மரியாவுடைய எண்ணம் நமக்கு வருகிறது. ஆகவே அன்னை மரியாவை ஒரு புதிய யூதித்து, புதிய ஏற்பாட்டின் யூதித்து என்று நாம் மகிழ்ச்சியோடு அழைக்கலாம்.
யூதித்து வாழ்ந்தது ஏறக்குறைய நூறு நூற்றி ஐந்து ஆண்டுகளுக்கு மேலாக வாழ்ந்திருக்கிறார்கள். ஆனால் விவிலிய பின்னணியில் பார்க்கிற பொழுது யூதித்து இறந்த பிறகும் கூட இஸ்ரேல் மக்களை அச்சுறுத்தக்கூடிய சக்திகள் வெகு நாட்களாக இல்லை என்பதை விவிலிய பின்னணி மிக அழகாக சொல்லுகிறது. அதையும் நீங்கள் உங்களுடைய புத்தகத்திலே பதிவு செய்திருக்கிறீர்கள். அருமை தந்தையே, இதுவரை விவிலியத்தில் வாழ்ந்த மகளிரை முன்னோடிகளாக பார்த்திருக்கிறோம். ஒரு மனித பெண்ணாக இல்லாமல் ஒரு இனத்தையே அல்லது ஒரு ஊரையே விவிலியம் பெண்ணாக பார்த்திருக்கிறது. அதை குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால் சியோன் மகள். இந்த சியோன் மகளை குறித்தும் அதை மரியாளோடு எப்படி ஒப்பீடு செய்ய முடியும் என்பதை குறித்தும் நீங்கள் விளக்கி சொல்லலாம்.
எருசலேம் நகருக்கு உள்ள ஒரு பெயர் தான் சியோன் மகள். அதை நாம் வந்து சக்கரியா நூல் ரெண்டு பத்தில் வாசிக்கிறோம். மகளே சியோன், அகமகிழ்ந்து ஆர்ப்பரி, இதோ நான் வருகிறேன், வந்து உன் நடுவில் குடிகொள்வேன். ஆகவே இந்த எருசலேம், புதிய எருசலேம், அன்னை மரியா புதிய சியோன் மகளாக இருக்கிறார். இந்த எருசலேமை பற்றி சொல்லப்பட்ட சில கருத்துக்கள் அன்னை மரியாவுக்கு பொருந்துகின்றன அப்படிங்கிறதான் இந்த கட்டுரையினுடைய நோக்கம். செப்பனியா இறைவாக்கினர் மூணு பதினாலில் நாம் வாசிக்கிறோம். மகளே சியோன், மகிழ்ச்சியால் ஆர்ப்பரி, இஸ்ரவேலை ஆரவாரம் செய், மகளே எருசலேம், உன் முழு உள்ளத்தோடு அகமகிழ்ந்த அக்களி. இவ்வாறு எருசலேம் நகருக்கு நம்பிக்கையும் நற்செய்தியும் வழங்கப்படுகின்றன. எருசலேம் நகர் எப்படி மீட்பர் வருவார், வந்து இந்த நகரை புதுப்பிப்பார், இந்த நகருக்கு புதுவாழ்வு தருவார் என்று இறைவாக்கினர்கள் முன்னுரைத்தார்களோ, அதே போலவே இந்த புதிய இஸ்ரேல் ஆகிய நமக்கு மீட்பர் அன்னை மரியா வழியாக வருவார், நமக்கு மீட்பை தருவார் என்கிற ஒரு நம்பிக்கையை தருகிறது. எனவே இந்த திருமுறை தந்தையர்கள் இந்த சீயோன் மகளை அன்னை மரியாவுக்கு ஒரு முன்னோடியாக பார்த்தார்கள் என்பதை நம்ம திருஅவையினுடைய மரபில் அவர்களுடைய போதனைகளில் எழுத்துக்களில் நம்ம பார்க்கிறோம்.
யோவான் நற்செய்தியாளர் கூட பனிரெண்டாவது அதிகாரம் பதினைந்தாவது வசனத்திலே அதைத்தான் குறிப்பிடும். மகளே சியோன் அஞ்சாதே, இதோ உன் அரசர் வருகிறார், கழுதை குட்டியின் மேல் ஏறி வருகிறார் என்று அந்த பழைய ஏற்பாட்டு விளக்கத்தை அல்லது பழைய ஏற்பாட்டு வார்த்தைகளை மீண்டுமாக பயன்படுத்துவதை பார்க்க முடிகிறது. அதையும் நீங்கள் உங்களுடைய புத்தகத்திலே அழகாக பதிவு செய்திருக்கிறீர்கள். விவிலியத்தில் இது இந்த புத்தகமும் அதிகமாக வாசிக்கப்படாத ஒரு புத்தகமாக இருக்கும் என்று நினைக்கிறேன். கடவுளை பற்றி நேரடியாக பேசாமல் ஒரு காதல் பாடல் நிறைந்த ஒரு புத்தகம் இனிமை மிகு பாடலாக இருக்கிறது. அந்த இனிமை மிகு பாடலின் நாயகி அன்னை மரியாளோடு ஒப்பிடப்படுகிறார் என்று நீங்கள் இங்கே அழகாக சொல்லியிருக்கிறீர்கள். அதை குறித்து உங்களுடைய பகிர்வுகளை இறைமக்களுக்கு சொல்லலாம்.
இனிமை பாடலில் உள்ள பல இறைமொழிகளை திருமறை தந்தையர்கள், மரியன்னை புனிதர்கள், கர்தினால் நியூமன் கூட ஒப்பிட்டு மேற்கோள் காட்டி பேசியிருக்கிறாங்க. அதில் பல செய்திகள் நமக்கு ரொம்ப வியப்பாக இருக்கின்றன. இந்த நூலில் இந்த கட்டுரையில் வந்து ஒரே ஒரு வசனம், ஒரே ஒரு இறைமொழியை தான் நான் எடுத்திருக்கிறேன். இனிமைமிகு பாடல் ஆறு பனிரெண்டில், பெண்களுக்குள் பேரழகியே உன் காதலர் எங்கே போனார், உன் காதலர் எப்பக்கம் திரும்பினார், உன்னோடு நாங்களும் அவரை தேடுவோம். என் காதலர் தம் தோட்டத்திற்கும் நறுமண நாற்றங்கால்களுக்கும் போனார், தோட்டங்களில் மேய்க்கவும் லீலி மலர்களை கொய்யவும் சென்றுள்ளார். இதை மேலோட்டமாக வாசிக்கும் போது இதுக்கும் மாதாவுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. ஆனால் திருமுறை தந்தையர்கள் இதையெல்லாம் வந்து கூர்ந்து வாசித்திருக்காங்க. வாசித்துட்டு அவங்க என்ன சொல்கிறாங்க, அன்னை மரியா தான் இந்த பாடலுடைய இந்த வசனத்தினுடைய நாயகி அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு செய்தியை சொல்கிறாங்க. ஒன்று வந்து இயேசுவை தேடும் மரியா, மரியா வந்து இயேசுவை தேடுறாங்க. ரெண்டு இடத்துல தேடுறாங்க. ஒன்று வந்து எருசலேம் கோவிலில் அவர் பன்னிரெண்டு வயதில் காணாமல் போகும்போது மரியாவும் யோசேப்பும் தேடி போனாங்க. எங்கே போனார், உன்னோடு நாங்களும் அவரை தேடுவோம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகவே இது மேலோட்டமாக பார்த்தாலும் இது தெரிகிறது. இன்னும் சற்று ஆழமாக பார்ப்பது இரண்டாவது செய்தி, கல்லறை தோட்டத்தில் கல்லறை தோட்டத்தில் மரியன்னை இயேசுவை தேடுகிறார்.
காணாமல் போன சிறுவன் இயேசு மறைநூல் அறிஞர்களோடு கோவிலில் உரையாடி கொண்டிருந்தார். அந்த கோவில்தான் தோட்டம், அந்த அறி அறிஞர்களிடமிருந்து பெற்றுக்கொண்டதுதான் அந்த லீலி மலர்கள் என்று அந்த ஒரு ஒப்பீட்டையும் மிக அழகாக சொல்லியிருக்கிறீர்கள். அதையும் மரியாள் புரிந்து கொண்டாள். இந்த லீலி மலர்களை எடுக்கக்கூடிய ஆண்டவர் இயேசு மீட்புக்காக பல மனிதர்களை மீட்பதற்காகவும் தன்னை கையளிக்கப் போகிறார் என்கிற அந்த முன்னோடி பாடத்தை மரியாள் புரிந்திருக்கிறார் என்பதை அழகாக நீங்கள் இதிலே பதிய செய்திருக்கிறீர்கள். ஆக அன்புக்குரிய தந்தையவர்களே, மிக அருமையான ஒரு பொக்கிஷம் உங்களது வெள்ளி விழா வெளியீடு என்று சொல்லலாம். இருபத்தி ஐந்தாவது புத்தகம் மரியாளை பற்றிய, மரியாளுடைய விவிலிய முன்னோடிகளை பற்றிய இந்த புத்தகம் மிக அரிய பொக்கிஷம் என்றே சொல்லலாம். ஆக இந்த புத்தகத்தை அருமையான ஒரு படைப்பாக தந்திருக்கிற உங்களுக்கு மாதா தொலைக்காட்சி நேயர்கள் சார்பாக வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரியப்படுத்திக் கொள்கிறோம். நன்றி தந்தையே. மாதா தொலைக்காட்சி நேயர்களே, மரியன்னையின் முன்னோடிகள் என்கிற அரிய பொக்கிஷத்தோடு இன்று உங்களை சந்தித்திருக்கிறோம். மீண்டும் ஒரு நல்ல புத்தகத்தோடு puthagampesugirathu நிகழ்ச்சி வழியாக உங்களை சந்திக்கிறோம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.